திருச்சிற்றம்பலம். சிவஞான சித்தியார் ஆராய்ச்சி உரையிலே முதல் சூத்திரச் செயலின் இரண்டாவது கூறு உரைக்கின்ற பொருளை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். பிரமாண இயல் சிவஞான சித்தியார் முதற் சூத்திரச் செயலின் இரண்டாம் கூறு ஈருமாகி அனாதிமுத்த சித்துரு மன்னி நின்று மருவிடும் என்பது. முதல் கூறிலே உலகிற்கு நிமித்த காரணம் ஒன்று வேண்டும் என்பதும் அந்நிமித்த காரணம் அறிவுடை பொருளாயிருத்தல் வேண்டும் என்பதும் வலியுறுத்தப்பட்டது. இனி இந்நிமித்த காரணனாவான் சங்கார காரணனே என்பது விளக்கப்பெறுகின்றது. படைத்தல், காத்தல், ஒடுக்குதலாகிய முத்தொழில்களுக்கும் முறையே அயனும் அரியும் அரனும் கர்த்தா ஆவார்கள். அயன் அரி என்ற இருவரும் இருவரும் நல்வினை செய்த சிறப்பால் முதல்வனாகிய அரனுடைய அதிகார ஆற்றலை அவனது ஏவல் ஏவலால் பெறுவார்கள். உலகம் தோன்றி நிற்றலேயன்றி ஒடுங்குதலும் உடையது என்பது பெறப்பட்டமையினால் அங்ஙனம் ஒடுங்கும் காலத்தில் ஏனை இருவரும் தத்தம் ஆற்றலோடே நிலை பெறுவாராயின் உலகம் ஒடுங்குமாறு இல்லையாம். ஒடுக்கம் உண்மையின் அக்காலத்து அவர் இருவரும் உளர் அல்லர் என்பதும் பெறப்படுகின்றது. ஆகவே சர்வசங்கார காலத்தில் எல்லாம் அழியுங்கால் அரன் ஒருவனே மிக்கு நிற்பன் என்பதே தெளிவாம். ஆதலால் ஒடுங்கிய உலகங்கட்கு பெரியதோர் ஆதாரமும் அவனே ஒடுங்கியவற்றை மீள தோற்றுவித்தற்கும் நிறுத்துதற்கும் உரியவனும் ஆவான் என்பது உணர்த்தப்படுகின்றது இந்த இரண்டாவது கூறிலே. அழித்தலாகிய தொழில் அருளுக்கு மறுதலையாகிய மறம் எனப்படாதோ எனின் மறுதலை ஆகாது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களும் அவற்றோடு சைவ நூல்கள் கூறுவனவாகிய மறைத்தல், அருளல் என்னும் இரு தொழில்களும் சேர உளவாகும் ஐந்தொழில்களும் முறையே உயிர்களின் நலம் குறித்து முதல்வனால் செய்யப்படுவனவாகும். வினை பயன்களை துய்த்தலால் அவைகள் கழியப்பெறும். உயிர்கட்கு மலபரிபாகம் வரச் செய்தலும் கன்மம் கழியுமாறு அதனை துய்ப்பித்தலும் இடைவிடாது பிறத்தல் இறத்தல்களை எய்துகின்ற உயிர்களை இளைப்பாற்றுதல் செய்வித்தலும் கன்ம ஒப்பு உணர்வு வருவித்து மலங்களை முதிர்வித்தலும் பந்தத்திலிருந்து விடுவித்தலுமாகிய உறுதி பயப்பனவாகிய இந்த ஐந்து தொழில்களுமே ஆகும்.
எனவே இவற்றை அருளுக்கு மறுதலையாக கருதுவதற்கு சற்றும் இடமில்லை. இவ்வாறே உலகத்தை ஒடுக்குதல், இடையறா பிறப்பு இறப்புகளால் உயிர்கள் எய்தும் இளைப்பை ஆற்றும் பொருட்டு மீள தோற்றுவித்தல் அவ்வுயிர்கட்கு மலபரிபாகம் வருவித்தல் பொருட்டேயாகும். இதனால் ஈறுமாகி மறுவிடும் என்பது வலியுறுத்தப்படுகின்றது. இனி இறைவனை அனாதிமுத்த சித்துரு என்பது இறைவன் அனாதியே மலம் நீங்கிய உருவினை உடையவன் என்பதை விளக்கி நிற்கின்றது. தொழில் செய்வார்க்கு எல்லாம் வடிவம் இன்றியமையாதது. அதனால் ஐந்தொழில் செய்யும் இறைவனுக்கு வடிவம் அருவம் அருவுருவம் உருவம் என்ற மூன்றும் வடிவமும் ஆகும். உருவம் என்பது ஒக்கும். அருவத்தோடு இறைவன் எங்ஙனம் தொழில் செய்வான் என்று வினவலாம். உருவமில்லாத உயிர் உடலை இயக்கி தொழில் செய்ய காண்கின்றோம் அல்லவா? அங்ஙனமே இறைவனும் அருவமாயிருந்தே எத்தொழிலையும் செய்வான் என்று அறிதல் வேண்டும். இக்காலத்தே விஞ்ஞானக் கருவிகள் பலவற்றின் செயல்முறைகளைக் காணும் அறிஞர்கட்கு தொழில் நிகழ்ச்சிக்குரிய வினை முதல் உருவப் பொருளாயே இருத்தல் வேண்டுமெனும் ஆசங்கை உண்டாகவே உண்டாகாது. இனி வடிவங்கள் எல்லாம் மாயையினின்றும் உண்டானவன்றோ? இறைவனும் மாயா காரியமான வடிவம் கொள்வானாயின் அவனும் சீவர்களுள் ஒருவனாய் ஆகிவிடுவானன்றோ என்று எண்ணினால் மாயையிற் போலவே ஞானத்திலும் வடிவம் உண்டு. இக்கால உயிர் ஆராய்ச்சி அறிஞர் உயிர்கள் என்னும் எண்ணங்களும் நிறமுடைய வடிவத்தோடு நிலவுவதை நிழற்படம் பிடித்து காட்டுவதை அறிஞர் அறிவர். மயிலை புறத்தே சித்தரிக்கப் போனது அறிவின் கண் அவ்வடிவம் முதலில் தோன்றுதல் பற்றி சாமானியரும் ஓரளவு உணர்தல் கூடும். இனி உயிர்கள் தாம் செய்த இருவினைக்கு ஈடாக பிறவியை அடைந்திருக்கின்றமையினால் இன்ப துன்பங்களை துய்ப்பது குறித்து மாயா தேகத்தை பொருந்தியிருக்கின்றன. இறைவன் கொள்ளும் வடிவம் அப்படிப்பட்டது அன்று. அது சீவர்களின் மாயா தேகத்தை கழிக்க வந்த கருணை வடிவமாதலால் அது ஞான வடிவமாகும், அருள் உடம்பாகும். இதனை சிவஞான சித்தியார் ஆசிரியர் விளக்கும் பொருட்டு மாயைதான் மலத்தை பற்றி வருவதோர் வடிவமாகும்.
ஆயவான ஆணவம் அகன்ற அறிவொடு தொழிலை ஆர்க்கும் நாயகன் எல்லா ஞான தொழில் தொழிலின் தொழின் முதல் நன்னலாலே காயமோ மாயையன்று காண்பது சக்தி தன்னால் என்று கூறுகின்றார். இனி இறைவன் உருவமின்றி நின்றே எத்தொழிலும் செய்ய வல்லான். அப்பெற்றியோன் உருவம் கோடற் போந்த பயன் என்னையோ என்று சொன்னால், உயிர் வர்க்கங்கள் பொருள் இயல்பு உணர்ந்து வீடு பேறு பெறுமாறு ஞான நூல்களை கோவைப்பட செய்து அருளற் பொருட்டும் அதனை குரு பரம்பரையின் வைத்து உணர்த்துதற் பொருட்டும் தான் முதற் குருவாய் எழுந்து அருளுதற் பொருட்டும் என்று கொள்ள வேண்டும். இறைவன் கொள்ளும் வடிவம் வடிவம் என்ற நிலையில் சிந்திக்கத் தகுவதாயினும் அஃது ஏனைய தேவர்களின் வடிவங்களைப் போல் அல்லாது சிந்தனைக்கு எட்டாத அருமையும் பெருமையும் உடையது என்பது. உலகினை இறந்து நின்றது என்பது முதல் கண்ணுதல் யோகிருப்பது என்பது ஈறாக உள்ள ஆறு பாடல்களால் இந்த நூலின் கண் விளக்கப்பட்டிருக்கின்றது. இறைவனது வடிவம் ஞான வடிவமாயின் சுத்த மாயா காரியமாகிய மந்திர வடிவு முதலியவற்றை அவருக்கு திருமேனியாக சித்தாந்த நூல்கள் கூறுவது என்னை என்று சொன்னால், அவையெல்லாம் அவருக்கு உபசார வடிவங்கள் ஆதல் பற்றி அவ்வாறு கூறுகின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இனி தான் முதல் என்பது முதற் சூத்திர செயலின் மூன்றாவது கூறு. இரண்டாம் கூற்றினுள் உலகம் சங்கார காரணனாகிய அரனிடத்திலேயே ஒடுங்கி மீளவும் அவனிடத்தினின்றே உதிக்கும் என்பது பெறப்பட்டமையினால் அவனே தோற்ற ஒடுக்கங்களுக்கு காரணன் என்பது பெறப்படும். ஆனாலும் அஃது இக்கூற்றாலும் நன்கு வற்புறுத்தப்படுகின்றது. படைப்பு முதலிய தொழில்களுள் ஒவ்வொன்று ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரியது. அரனுக்கு முத்தொழிலும் உரியது. அரசன் சக்தி ஒன்றே அமைச்சர் படைத்தலைவர் முதலாயினர் மாட்டு நின்று காரியம் நிகழ்த்துதல் போல அரசனுடைய சக்தி ஒன்றுதான் அமைச்சர் படைத்தலைவர் படைத்தலைவர் ஆகியோர்களை காரியம் நிகழ்த்துவதற்கு உதவி செய்கின்றது. அதுபோல இறைவன் சக்தி ஒன்றே அந்தந்த தேவர்களிடமாக நின்று காரியங்களை நிகழ்த்துகின்றது.
இந்த சக்தி சிவத்தன்மைகள் எல்லாம் இறைவனுக்கு தடத்த இலக்கணமாகும். அவனுடைய சொரூப இலக்கணம்தான் என்ன என்று சொன்னால், அஃது சிவன் உருவும் அருவும் அல்லன், சித்தினோடு அசித்தும் அல்லன், பவம் முதற் தொழில்கள் ஒன்றும் பண்ணிடுவானும் அல்லன், தவம் முதல் யோக போகம் தவிர்ப்பான் அல்லன், தானே இவை பெற இயைந்தும் ஒன்றும் இயைந்திடா இயல்பினானே என்று இந்த சிவஞான சித்தியாரில் ஆசிரியர் விளக்கமாக அருளி செய்திருக்கின்றார். இந்த செய்தியோடு சிவஞான சித்தியார் ஆராய்ச்சி உரையிலே முதல் நூற்பா நிறைவு பெறுகின்றது. அடுத்த பதிவிலே இரண்டாவது சூத்திரத்துக்கான தெளிவினை நாம் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.